ரொம்ப அவமானமாக இருக்குது. ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க, எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். மிகப்பெரிய அவமானம், கேவலம். நான் என்ன நம்ம ஊர் பேரை சொல்றதுக்கே அவமானமாக இருக்குது, திருநெல்வேலின்னு சொல்கிறதுக்கே அவமானம். நிறைய அவமானங்கள் இருக்குது. அதோட அதான் அந்த அவமானங்கள் கூடிக்கிட்டே போகுது. திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியில் பன்னிரெண்டு வயசு பையன், அவன் என்ன, அவனுக்கு எந்த எதிர்ப்பும் இருக்காது. அவனுக்கு கள்ள காதல் இருந்திருக்காது, நல்ல காதல் இருந்திருக்காது, ஆணவ காதல் இருந்திருக்காது, நாடக காதல் இருந்திருக்காது. பன்னெண்டு வயசு பையன்டே, அவனுக்கு என்னடே விரோதம் இருக்க போகுது? ஏ பன்னிரெண்டு வயசு பையனை வெட்டி கொள்கிற அளவுக்கு என்ன இருக்குது? இதெல்லாம் ஜீரணிக்க முடியுதா? அன்னைக்கு பொழப்பு தேடி நம்ம ஊருக்கு வந்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா தமிழன். ஏ எவ்வளவு பெரிய ஒரு உன்னதமான இனத்துக்கு, இன பெருமைக்கு சொந்தக்காரங்க நம்ம. சாதியாலையும் மதத்தாலையும் நம்ம சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கோம். இளைஞர்களை திருந்துங்க. என்ன அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். பொதுமக்களும் ஒத்துழைக்கணும் அதிகாரிகளுக்கு. காவல்துறை சிறப்பாக செயல்படும். ஆனால் அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அந்த நாட்டில் தண்டனை கொடூரம், இந்த நாட்டில் தண்டனை கொடூரம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நூறு சதவிகிதம் சரியாக பயன் நேர்மையாக பயன்படுத்தினால் இந்தியாவில் எந்த குற்றமும் நடக்காது. ஏன்னா அவ்வளவு சட்டங்கள் அந்த சட்டத்தில் இருக்கு, அவ்வளவு கடுமையான சட்டங்கள் இருக்கு. அதிகாரிகள் முறையாக பயன்படுத்தினால் இந்த குற்றங்களை குறைக்கலாம். பன்னிரெண்டு வயசு பையன் போதையில் வெட்டி கொண்டுட்டான், கஞ்சா குடிச்சிட்டு கஞ்சா போதையில் வெட்டி கொண்டுட்டாங்கிறதெல்லாம் அதை நாம் அழகாக கடந்து போகிறதுக்குள்ள சொல். இந்த போதையில் வெட்டினா, கஞ்சா குடிச்சிட்டு வெட்டினா, சரக்கு அடிச்சிட்டு வெட்டினா, இதெல்லாம் நொண்டிச்சாக்கு. இவனெல்லாம் அதெல்லாம் அப்படி கைது பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போதே என்கவுண்டர் போட்டுறணும். ஒருத்தன் பட்டாக்கத்தியோட ரீல்ஸ் போட்டான், அவனை என்ன பண்ணுனீங்க? அதுதான் தப்பு. அந்த ரீல்ஸ் போடுறவனை ஒட்டாட்டி நெத்தி போட்டில் சுட்டு கொண்டு இருந்தா மொத்த தமிழ்நாட்டில் அந்த பட்டாக்கத்தியை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் எவனும் போட மாட்டான். ஒரு வட ஒரு வட இந்திய பையன், அவன் என்ன பாவம் செஞ்சான்? அவனுக்கு மொழி தெரியாது. அவன் நம்ம ஊருக்கு பொழைக்க வந்தான், எதுக்கு வந்தான், ஏன் வந்தான்னு அவசியமே இல்லை. அவனுக்கும் உனக்கு என்ன பகை? உன் பெரியப்பா மவனா, சித்தப்பா மவனா, அண்ணன் தம்பியா, பங்காளியா, சொத்து தகராறா, வாக்கியா தகராறு, என்ன தகராறு? அதே போல் இந்த பன்னிரெண்டு வயசு பையன் பணகுடியில் வெட்டி கொண்டாங்களே, அது என்ன தகராறு? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் அரசாங்கத்தை குறை சொல்லவும் கூடாது. அதே நேரத்தில் அரசாங்க விழிப்புணர்வோட அதிகாரிகளுக்கு கடுமையான உத்தரவுகள் போட்டிருந்தா இந்த மாதிரி தவறுகள் குறையும். அரசாங்கம் கடுமையான உத்தரவு போடணும். இங்க பாரு, எந்தெந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட இடத்துல தவறு நடக்காத அதிகாரிகள் தான் பொறுப்பு, ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு கடுமையான உத்தரவு போட்டிருந்தா எடுப்பாங்க. அதிகாரிகள் நேர்மையாக நடக்கணும்னு நினைச்சாலும் அரசியல்வாதிகள் நேர்மையாக நடக்க விடுவது இல்லை. அதைத்தான் இதை காட்டுது. ஏன்னா அரசியல்வாதி நேர்மையாக இருந்துட்டோம்னா அதிகாரிகள் பயப்படுவான், நம்மளை இடத்த ஓயாமல் மாற்றிக்கிட்டே இருப்பான், தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவான் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அப்படிலாம் இப்போ ஒன்றுமே இல்லை. எவனும் எல்லாரும் என்ன வேணாலும் செய்யலாம், அப்படித்தானே ஆகிப்போச்சு. இது வன்மையான கண்டனத்துக்கு உரிய.